Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. நமது ராசிக்கு பிரத்யேகமாக இன்னைக்கு என்ன ராசி பலன்கள் இருக்கு, என்ன விஷயங்கள் நல்லது நடக்கும், என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான நமது ராசி கொண்ட ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுகிற நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ளார். வியாழ நோக்கம் ஏற்பட்டுள்ள இந்த அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் தவிர இரண்டாம் இடத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கையும், மூன்றாம் இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஐந்தாம் இடத்தில் சனி பகவானும் ஆறாம் இடத்தில் ராகு பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு நீங்கள் அதிகமான மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில் சில முக்கியமான சந்திப்புகள் நிகழக்கூடிய ஒரு நாளுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா புதிய நபர்களை நீங்கள் சந்தித்தால் கூட அந்த நபர்கள் மூலமாகவும் சில உற்சாகமான சில சந்தோஷமான விஷயங்கள் உங்களுக்கு நற்செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள், மிகச்சிறந்த நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்கிறதுங்க. இப்பொழுது உங்களது பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திருப்தியான பண வரவுகளை பெறக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுங்க. இன்றைய தினம் உங்களது சக்தியை நீங்கள் மீண்டும் பெறுவதற்கு முழுதாக ஓய்வெடுத்து நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். குடும்பத்தில நல்ல கலகலப்பான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கிற நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம். அன்பு நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றங்கள் உங்க பொருளாதாரத்தில் இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு பண வரவுகள் உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் வந்து சேரும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிதாக சில பார்ட்னர்களை சேர்த்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. புதிய பார்ட்னர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கிறது. இன்றைய தினம் குடும்பத்துல நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக சுமையை உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் வந்து சேரலாம். அதனால குடும்ப சுமை காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் மனதில் வந்து சங்கடங்கள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்க ஆசைப்பட்ட பொருட்களை இன்றைய தினம் வாங்க முடியும். அது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை கொண்டு வந்து தரும் நண்பர்களே. உலக வாழ்க்கை எப்படிப்பட்டதுங்கிற மாதிரியான விஷயங்களை நீங்க ஆராய்ச்சி செய்து அதுல புதிய விதமான கண்ணோட்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உலக வாழ்க்கை பற்றிய ஒரு புது விதமான மாற்றங்கள் உங்க மனதில் இன்னைக்கு ஏற்படும். உங்களது தந்தை மூலமாக இருக்கக்கூடிய நல்ல ஒற்றுமைகள் இன்றைய தினம் பலப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தந்தை உறவு பலப்பட்டு நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே அப்பா வழியில உங்களுக்கு என்ன உதவி வேணுமே தாராளமாக நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உடம்புல இருக்கக்கூடிய சோர்வுகள், அசதிகள் எல்லாம் விலகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்க ரெஸ்ட் எடுத்து செயல்படுங்க. அது இன்னும் சிறப்பான நல்ல உத்வேகத்தை உங்களுக்கு தரும். உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இதன் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு நல்ல ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால அரசு தொடர்பான காரியங்களை இன்னைக்கு நீங்க தாராளமாக முயற்சி செய்யலாம். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் வியாபாரத்துல இருக்கிறதுனால வியாபாரிகள் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் யார்கிட்ட யாராவது உங்ககிட்ட வந்து கடன் உதவி கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அவர்களுக்கு நீங்கள் கொடுத்து உதவலாங்க. ஆனா உங்களுடைய நிதி நிலைமை ஆஹ் நீங்க வந்து மோசமாக பார்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதை முதல்ல நீங்க கருத்துல கொள்ள வேண்டும். ஸோ அதை நீங்க கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸஸாக பணம் இருந்தால் நீங்க தாராளமாக கொடுத்து உதவலாம். இன்றைய தினம் முக்கியமான சில நபர்களோட நீங்க பேசும்போது வார்த்தைகளை தேர்ந்தெடுத்தாங்க பேசணும். ஏதாவது உளறி கொட்டக்கூடாது. ஸோ வார்த்தைகளை இன்னைக்கு ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் வந்து அமைதியின் உறைவிடமாக இருக்கும். அதனால சோர்வு நீங்கி நல்ல ஒரு உற்சாகமான மனநிலையில் நீங்க இருப்பீங்க நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனதை வென்ற அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் எந்த விதமான சூழலிலும் உங்க காதலர்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாதுங்க. வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அப்படி நீங்க தவிர்த்துட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளுங்க. மேலும் நீங்கள் வந்து கண்களை பார்த்து பேசுங்க. உங்க காதலருடைய கண்களை பார்த்து பேசி பல விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு காதல் வாழ்க்கையை இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. ஸோ அற்புதமான ஒரு காதல் உணர்வுகள் இந்த தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்க மனம் கவர்ந்த காதலுடன் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக அவர் கண்களை பார்த்து பேசுங்க நண்பர்களே. மேலும் நீங்கள் வார்த்தைகளை வந்து க தவறான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. அதுலேயும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி கொஞ்சம் அலர்ட்டாக நல்ல நல்ல வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுறது உங்களுக்கு இன்னும் நல்ல பலன்களை தருங்க. காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும். சில சர்ப்ரைஸான ஆச்சரியமான தகவல் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. அந்த தகவல் மூலமாக உங்களது கனவு நிஜமாகக்கூடிய ஒரு உணர்வு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஸோ நற்செய்திகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். இந்த தினம் உங்களது குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. உங்களது இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும் நண்பர்களே. ஏன்னா சொர்க்கம் பூமியில இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வை உங்கள் வாழ்க்கை துணையின் அன்பின் மூலமாக நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதனால் வீட்டில் இன்னைக்கு நல்ல சூழ்நிலை இருக்கிறது. உடல் சோர்வுகளும் நீங்கும். அற்புதமான ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தந்தை வழி ஆதரவு பெருகும். நல்ல முன்னேற்றம் வியாபாரிகளுக்கு இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்க இன்றைய தினம் நீங்கள் புதிதாக சில விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களது வருமானம் ஈட்டக்கூடிய அந்த சக்தி அதிகரிக்குங்க. உடல் சோர்வுகள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. இந்த மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் கவர்மெண்ட் வழியில் நல்லா பெனிஃபிட் பண்ண முடியும். அதை மறந்துடாதீங்க. நீங்கள் அரசு சார்ந்த செயல்பாடுகளில் நீங்கள் நிறைய கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இந்த தினம் மிகச்சிறப்பான வகையில் நீங்கள் இருக்கக்கூடிய சூழல் எல்லாமே சிறப்பாகவே இருக்குங்க நண்பர்களே. நீங்கள் மீட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நபரும் உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தர காத்திருக்காங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுக்கு மகிழ்ச்சியான சந்திப்பு நிறைந்த நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று க்ரீன் கலர், இன்னொன்று ரெட் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. எனவே அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிகச்சிறப்பான சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப கலகலப்பான குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்களது குடும்ப சூழல் உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தையும் நல்ல உற்சாகத்தையும் கொண்டு வந்து தருங்க. உங்களது நிதி நிலைமை மேம்படுங்க. அதன் மூலமாக பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய முன்னேற்றம் காரணமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது அப்பா வழியில உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உலக வாழ்க்கையை பற்றிய புதிய விதமான எண்ண ஓட்டங்கள் இன்னைக்கு உங்களுக்கு புதிதாக நிறைய ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. உடல் சோர்வுகள் நீங்குங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து செயல்படுங்க. இன்றைய தினம் நல்ல ஆதரவு கிடைக்கும். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல நீங்க நல்ல பெனிஃபிட் பெற முடியுங்க. ஸோ ஆச்சரியப்படுவீங்க நீங்களே. அந்த அளவுக்கு கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை நீங்க ஈடுபடும் போது உங்களுக்கு சக்சஸ் அதிகமாக கிடைக்கும். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றகரமான சூழல் இருக்கிறதுனால வியாபாரிகள் இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அபரிமிதமான அன்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்கள். உங்க நெருக்கமானவர்கள் மூலமாக அந்த அன்புகள் நிறைய கிடைக்கும். எனவே பாசம் அன்பு நிறைந்த நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.